நுகர்வோரியத்திற்கு கிறிஸ்தவ மறுமொழி. நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கின்றவர்களை மாதிரியாக நோக்குங்கள். பிலிப்பியர் மூன்று பதினேழு. நுகர்வோரியம் என்ற சொல்லின் ஆங்கில வார்த்தை கன்சியூமர்ஷம் ஆகும். கன்சியூமர் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இந்த வார்த்தை. இதனுடைய பொருள் விழுங்குதல் என்பதாகும். விழுங்குதல் என்பது பேராசையின் அடையாளம். மனிதனுடைய வாழ்க்கை முறையும் வாழ்க்கை தரமும் இன்று நுகர்வோரியத்தால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டது எனலாம். இதற்கு காரணம் விளம்பரங்கள். விளம்பரங்களுக்கு பின்னால் மனிதன் ஓடத் தொடங்கிவிட்டான். தேவையற்ற பொருட்களை விளம்பரத்தின் கவர்ச்சியால் இழுக்கப்பட்டு வாங்கி குவித்து கடனாளி ஆகின்றான். தேவைக்கு அதிகமான உடைகள், ஒன்றுக்கு அதிகமான கைபேசிகள், வீட்டிற்கு மேல் வீடு, சொத்துக்கு மேல் சொத்து, இப்படி வாங்கி குவிக்கும் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இச்சூழலில் கிறிஸ்துவின் நிலைப்பாடு வாங்குவதில் இருக்கும் வாய்மையை புரிந்து கொள்ள திருமறை அழைக்கின்றது. நீதிமொழிகள் ஆக்கியோன் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில், சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே, அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு என்று ஞானமாய் புத்தி சொல்லுகின்றார். பிலிப்பியர் மூன்று பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள தியான பகுதியில் பவுலார் பிலிப்பியருக்கு எழுதும்போது, மெய்மையை விட்டு பொய்மையை நம்பி அநேகர் வாழ்கின்றனர். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர். அவருடைய தேவன் வயிறு, அவருடைய முடிவு அழிவு என்று கடுமையாக சாடுவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே வழியும் வாய்மையும் வாழ்வுமாயிருக்கின்றேன் என்கின்றார். பூமிக்கு அடுத்தவைகளை சிந்தித்து அழிவுக்கு நேராக செல்லாதபடி பரலோகத்துக்கு அடுத்தவைகளை சிந்தித்து வாய்மையாகிய இயேசு கிறிஸ்துவை வாங்கி வாழ்வாக்கி நித்தியத்துக்கென்று நம்மை நித்தம் தயாரிப்போம். செபம். வழியாய் வாய்மையாய் வாழ்வாய் எங்களோடு வாசம் பண்ணுகிற நல்ல ஆண்டவரே, அழிவுக்கு உரியவைகளை வாங்கி குவிப்பதை விடுத்து அழியாமையாகிய கிறிஸ்துவை எங்கள் வாழ்வாக்கி கொள்ள அருள்தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.